ஹரே கிருஷ்ணா. Srimad Bhagavatham தசமஸ்கந்தம். இதில் ஆறு நகரங்களை அசுரர்கள் உருவாக்கி ரொம்ப அட்டூழியம் பண்ணுறாங்க. அந்த நகரங்களை இறைவன் நாசம் பண்ணுறார். Shatpura nasam. ஏற்கனவே அவங்க மூன்று நகரங்கள்ல இருந்தாங்க. அதை எரிச்சிட்டார் சிவபெருமான். அதனால் அவருக்கு திரிபுராரின்னு பேர் வந்தது. இந்த விஷயங்களை பற்றி பார்க்கிறோம். திரிபுரத்தை பினாகபாணியான சிவபெருமான் எரிக்கிற போது அங்கே இருந்த பெரும்பாலான அசுர கூட்டம் தப்பி ஓடிருச்சு. அந்த அசுரர் கூட்டத்துக்கு தலைவனா மயன் அப்படிங்கிறவன் இருந்தான். அவனுக்கு சிவபெருமான் முதல்ல வீரபத்ரன் மூலமா எச்சரிச்சிருந்தார். அப்போ தீ வைக்க போறாங்க, எரிக்க போறாங்க, ஏதோ ஆபத்து வரப்போகுதுன்னு அவன் தெரிஞ்சுக்கிட்டு அந்த மயன் மட்டும் தலாதல லோகத்துக்கு ஓடி போய் மறைஞ்சுக்கிட்டான். மற்ற அவனுடைய கோஷ்டிகள் அவங்கெல்லாம் பாரியாத்திர மலை அடிவாரத்துல ஒன்று கூடி இவங்கெல்லாம் சமமான ஆபத்தை சந்திச்சவங்க. அசுரர்களுக்கு அடி வாங்கும்போது கொஞ்சம் புத்தி வரும், அப்புறம் வந்து திரும்ப ஆட்டம் போடுவாங்க. விஷ்ணு இதையெல்லாம் பொறுமையா பார்த்துக்கிட்டு இருக்கிறார். இவங்களுக்குன்னு இருந்த நகரத்தை சிவபெருமான் எரிச்சிட்டார். அதனால இந்த தானவர்கள் பிரம்மா நோக்கி கொடூரமா தவம் இருந்தாங்க. அசுரர்கள் தவம் கேட்கவே வேண்டாம். அவனை பக்தி பண்ணான்னு சொன்னா கூட யாரை நஷ்டம் பண்ணலாங்கிற மாதிரி கொடூரமா பண்ணிட்டு இருப்பான். ஒரே மனசோட இவங்க தவம் இருக்காங்க, ஒரே நினப்போட இருக்காங்க, ஒரே உத்தேசம். ஒத்த காலில் நின்று சாப்பிடாம தவம் இருந்தாங்க. பிரம்மா காட்சி தந்து என்ன வேணும்னு கேட்குறார். நாங்கள் கைலாயத்தை நாசம் பண்ணணும் அப்படின்னு கேட்டாங்க. எங்களை நகரங்களை எல்லாம் நாசமாக்கி தெருவில் தெரிய விட்டுட்டார் சிவபெருமான். நாங்களும் பதிலுக்கு அவருடைய கைலாயத்தை நாசம் பண்ணணும், அவரை அலைய விடணும் அப்படின்னு கேட்குறாங்க. இதுதான் அசுரருடைய குறிக்கோள்.
பிரம்மா, இது ஒரு வெட்டி வேலை, இது நடக்காது, எல்லாரும் நாசமாக போக போறீங்க. அவர் ஏற்கனவே நகரங்களை மட்டும்தான் எரிச்சார், உங்களை தப்பி ஓட வாய்ப்பு கொடுத்திருந்தார். இனி திரும்பவும் மோதுனீங்கன்னா தப்புறதுக்கும் வாய்ப்பு இல்லாமல் போகும். அவர் வந்து பிரளயங்கரர், சர்வலோக சம்ஹாரமூர்த்தி. மகாதேவனை பகைச்சிட்டு நீங்கள் சுகமாக இருக்க முடியாது அப்படி பிரம்மா அதட்டுறார். அதட்டிட்டு அவருடைய வாகனத்தில் ஏற போறார், அன்னப்பறவை வாகனத்தில். உடனே அசுரர்கள் ஓடி வந்து ரொம்ப பணிவான குரல்ல, எங்களுக்கு ருத்ர பயம் இருந்துக்கிட்டே இருக்கு, இனி அந்த ருத்ர பயமே வராத மாதிரியாவது இருக்கிறதுக்கு வரம் கொடுங்க, எங்களுடைய ஊர் பூமிக்கு அடியில் இருக்கட்டும், இப்படியெல்லாம் வேண்டுறாங்க. அப்போ மயன் இவங்களுக்கு அதனால தான் பூமிக்கடியில் ஊரை நிர்மாணம் பண்ணி கொடுத்தான். அதையும் மிதித்து பகவான் ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டார். முதல்ல மூணு நகரங்களில் இருந்தவங்க அங்கேருந்து ஆட்டம் போட்டதும் மூன்று நகரத்தை சிவன் எரித்து Thipurari ஆனார். இப்போ மறைஞ்சு வாழ்றதுக்கு இடம் தேடினாங்க. பிரம்மாவும் அவங்களுக்கு வரம் கொடுத்துட்டார். அதில் ஒரு வரி சொன்னார், பிராமணர்களை பகைச்சா என்னுடைய வரம் உங்ககிட்ட வேலை செய்யாது, உதவாது அப்படின்னு சொல்லியிருந்தார். யாரா இருந்தாலும் பக்தி பண்ணலாம், ஆனால் சுபாவம் மாறுறது கஷ்டம். எத்தனை பக்தி பண்ணாலும் புரளி பேசுகிறோம் புரளி பேசிக்கிட்டு தான் இருப்பான், குறை பார்க்குறோம் குறை பார்த்துக்கிட்டு தான் இருப்பான். தீமை தரும் அப்படின்னு தெரிஞ்சால் கூட அசுரத்தன்மை வந்து தன்னுடைய சுபாவ உந்துதலால் தீயதுகளாகத்தான் செய்தபடி இருக்கும். அசுரனுக்கு அது ரத்தத்திலே ஊறுனது. அந்தன துவேஷங்கிறது அசுரனுக்கு ரத்தத்திலே ஊறுனது. அதை நாம் இந்த திராவிட தேசத்தில் ஆட்சியாளர்கள்ட்ட பார்க்குறோம். மெஜாரிட்டியாக அயோக்கியங்களை உருவாக்கிட்டா அப்புறம் வாக்கெடுப்பு தானே இப்போ ஆட்சி. வாக்கெடுப்பு நடத்துனா அயோக்கியங்க தான் ஜாஸ்தி இருப்பாங்க. யோக்கியமானவங்க எப்படி தலைமை தாங்கிறதுக்கு வர முடியும்? அசுரருக்கு சாத்வீகம் அப்படிங்கிறது ஜென்ம விரோதம். சாத்வீக உணவே பிடிக்காது. முதல்ல அடிபட்டா கொஞ்ச நாள் யோக்கியமாக அமைதியாக இருப்பாங்க, நல்ல புள்ள மாதிரி. பிரம்மா தந்த வாரம் கொஞ்ச நாள் தான் அசுரர்களுக்கு நினப்புல இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறம் ஆட்டம் போட ஆரம்பித்தாங்க. பிரம்மாவுடைய விருப்பத்தால் தான் இவங்களுக்கு வந்து பாரியாத்திர மலை அடிவாரத்தில் நகரங்கள்லாம் கிடச்சிது. அங்கே இந்த அசுர கூட்டம் தனி நாடு அப்படிங்கிற நினப்புல சுதந்திரமாக பன்றி மாதிரி வாழ்கிறாங்க. அங்கே எல்லா வளங்களும் இருக்குது, ஐஸ்வர்யங்களும் இருக்குது. ஆனால் இவனுங்கள்ட்ட சுத்த பத்தம் இல்லை, பன்றி கூட்டமாக தெரிகிறாங்க.
பயமே இல்லாமல் இருக்காங்க. பாரியாத்ரா மலை அடிவாரத்தில் பக்கத்தில் பிரம்மதத்தா அப்படிங்கிற ஒரு அந்தன உத்தமர் வாழ்ந்தார். அவர் தான் வாஜச நேய சம்ஹிதா அப்படிங்கிற இலக்கியத்தை கொடுத்தவர். சுக்ல யஜுர்வேதி. அவருக்கு ஐநூறு மனைவிகள். அதில் இரநூறு பேர் பிராமண பெண்கள், மற்ற முன்னூறும் ஒவ்வொரு வர்ணத்திலிருந்தும் எடுக்கப்பட்டவங்க. இவங்க அனைவருக்குமா பிள்ளைங்க அப்படின்னா ஆளுக்கு ஒரு பொண்ணு ஒரு ஆணு. துர்வாச மகரிஷி அவர்கிட்ட வந்திருக்கிற போது இந்த ஐநூறு புதல்விகளும் அந்த முனிவருக்கு நிறைய சேவை பண்ணாங்க போட்டி போட்டு. அப்போ அந்த புதல்விகளுக்கு துர்வாசர் என்றும் பதினாறு அப்படிங்கிற வரணத்தை வ வரத்தை கொடுத்தார். எப்பவுமே இளமையா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி. கண்ணனுடைய அப்பா வசுதேவரும் இந்த பிரம்மதத்தா பிராமணரும் ஒரே குரு கிட்ட படிச்சவங்க, ரொம்ப நண்பர்கள் ரெண்டு பேரும். வசுதேவர் யாகம் செய்விக்க ரித்விக்காக பிரம்மதத்வாவை தான் கூப்பிடுவார், பிரம்மதத்தாவை தான் கூப்பிடுவார். அவர் தான் நதிக்கரையில பாரியாத்ரா மலை அடிவாரத்துல ஒரு விசாலமான யாக பூமியை தயார் செய்து அதுல லோக நன்மைக்காக ஓராண்டு கால தொடர் யாகம் ஒன்றை நடத்த சங்கல்பம் செய்து பலருக்கும் அழைப்பு அனுப்புகிறார் பிரம்மதத்தா. அதன்படி யாகம் தொடங்கிச்சு. யாகத்துல வைசம்பாயனர், வியாசர், யக்ஞவாக்கியர், சுமந்து, ஜைமினி, ஜாபாலி இந்த மகரிஷிகள்லாம் வந்தாங்க. வசுதேவர் தேவகியும் வந்திருந்தாங்க. இன்னும் பல மன்னர்கள், அதாவது மகத நாடு ஜராசந்தன், சேதி நாட்டு மன்னன் சிசுபாலன், தந்தவக்கரன், துரியோதன கோஷ்டி, பாண்டவர்கள் எல்லாம் வந்திருக்கிறாங்க. ருக்மி, விந்தன், அனுவிந்தன், சல்லியன், சகுனி இவங்களும் வந்திருந்தாங்க. பிரம்மதத்தா தன்னுடைய புதல்விகளை முதல்லையே சில முனி குமார குமாரர்களுக்கு திருமணம் செய்து வச்சிருந்தார். சை சத்திரிய வைசிய பத்னிகளுடைய இருநூறு குமாரிகளை யது வம்சத்தாருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டார். கடைசியாக சூத்திர வர்ணத்து நூறு கன்னிகள் மட்டும் பாக்கி. அவங்களும் என்றும் இளமையோட பதிவிரத தன்மையோட நல்ல ஆன்மீகவாதிகளாக இருக்கிற தன்மையில இருக்கிறாங்க. அப்படி ஒரு வரம் அவங்களுக்கு. அதனால இப்போ ஒரு பெரிய கூட்டமே அங்க இருக்கு. யாகசாலைக்கு வந்திருந்த மன்னர்களுக்கெல்லாம் ஆசை, இந்த நூறு கன்னிகள் மேல பிரியம் இருக்கு. அசுரர்களுக்கும் ஆசை இருக்கு. நிகும்பன் அசுரர்கள்ல முன்னணியில இருக்கிறான். இவன் பிரம்மா கிட்ட வரம் வாங்கினவன். சிவன் கிட்ட எனக்கு யாராலையும் சாவு வரக்கூடாதுன்னு வரம் கேட்டான். அவர் அது நடக்காது, சரீரம் பெற்றவன் செத்துதான் ஆகணும்னு சொன்னார். உடனே நிகும்பன், அப்படின்னா எனக்கு மூணு சரீரம் கொடுங்க, ஒரு சரீரத்துல தபஸ்வி மாதிரி இருந்து எங்க அம்மா அப்பாவுக்கு சேவை பண்றேன் அப்படின்னு சொன்னான். சிவனும் அவனுக்கு தாயினாலே அவ தபஸ்வினி தான், அவளுக்கு சேவை செய்ய உனக்கு ஒரு தவ சரீரம் தருவேன், அது அழியாம இருக்கும், மற்ற சரீரங்கள் நீ நடந்துக்கிறத பொறுத்துன்னு வரம் கொடுத்தார். நிகும்பன் தன் சகோதரன் வஜ்ரநாபனோட வஜ்ரபுரத்துல தான் வசிச்சான். அதை முன்னாடியே பார்த்தோம். அவனை கொன்றது பிரத்யும்னா. இன்னொரு வடிவத்துல சட்புரத்துல வசிக்கிற அரக்கர்கள் கூட்டத்துக்கு தலைவனா இருக்கிறான். திதியின் சேவையில ஈடுபட்ட அவனுடைய தவ வடிவம் மட்டும் அழியாம இருந்துச்சு. ஷட்புரத்துல அந்த தவ வடிவினன் யாதவர்களுக்கு பகைவனாவே தன்னை ஆக்கிக்கிட்டான். பிரம்மதத்தா தன்னுடைய இருநூறு கன்னி பெண்களை யாதவர்களுக்கு கட்டி கொடுத்ததுல இவனுக்கு கொஞ்சம் கோபம். அப்போ தூய அந்தரனான பிரம்மதத்தா யாகம் நடத்த ஆரம்பிக்கிற போது அந்த யாகசாலைக்குள்ள வந்து இவன் வந்து நாட்டாம பண்றான் இந்த நிகும்பன். இந்த இடம் எங்களுக்கும் சொந்தம், பாத்தியம் உண்டு, நாங்க தேவர்களுக்கு சகோதர முறை, தேவர்களுக்கு மட்டும் யாகத்துல பங்கு கொடுக்கீங்க, எங்களுக்கும் பங்கு உண்டு, உம்முடைய கன்னியர்களையும் ரத்தினங்களையும் எங்களுக்கு தந்தா நாங்க அமைதியா திரும்பி போயிடுவோம், இந்த யாகத்தை நடத்த அனுமதிப்போம் அப்படின்னு வந்து வம்பு பண்றான். தானவ கூட்டத்தோட வந்து இப்படி அடாவடியா பேசுனதும் அங்கிருந்த வசுதேவருக்கு இந்த பசங்க உபத்திரவம் பண்ணத்தான் வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சு போச்சு. உடனே கிருஷ்ண பலராம அவர் தியானிக்க கிருஷ்ணர் அதை அங்கிருந்தே கண்டுபிடிச்சிட்டு தம்முடைய மகன் பிரத்யும்னன்ட்ட உடனடியா பிரம்மதத்தாவுடைய யாகசாலைக்கு போ, நீ ஏற்கனவே பல மாய வித்தைகளை படிச்சிருக்க, நீ போறது நல்லது, நானும் அண்ணனும் சாத்தியகி கூட படையோட பின்னாடி வாரோன்னு அனுப்பி வச்சிட்டார். பிரத்யும்னா சின்ன வயசுலயே சம்பாசுரன் மாளிகையில தங்கியிருந்த போது மாயாவதி மூலமா எல்லா மாய வித்தைகளையும் படிச்சு நிபுணனா இருந்தான். அவன் வானத்து வழியா பிரம்மதத்தாவுடைய இருப்பிடத்துக்கு வந்தான். அவருடைய நூறு புதல்விகளையும் வேற இடத்துக்கு மாத்திட்டு தன்னுடைய மாயையினாலேயே போலியான புதல்விகளை உட்கார வச்சிட்டான். தெய்வீக சம்பத்தின் முதல் குணம் அபயம் தருதல். இறைவனால ஆதரிக்கப்பட்டவங்களை காலன் கூட பயங்காட்ட முடியாது. வம்பு கழுத்த தானவர்கள்ட்ட பிரம்மதத்தா வேதங்கள்ல தைத்திய தானவர்களுக்கு, அதாவது அசுரர் ராட்சசர்களுக்கு யாகத்துல பங்கு தர நீதி சொல்லப்படலை. என்னுடைய புதல்விகளை யாருக்கு நான் மானசீகமா தானம் அளிக்கிற நினைப்பேனோ அவங்களுக்கு தான் அவங்க சொந்தமாக முடியும். அமைதியா நீங்க நடந்துக்கிட்டா ரத்னமாவது கிடைக்கும். இந்த பூமி முழுவதும் ஸ்ரீ ஹரிக்கு சொந்தமானது. நான் அந்த ஹரிக்கு அடைக்கலம் கொண்டவன். என்னை இடைஞ்சல் பண்ண முயற்சி பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு தான் தீமையா முடியும் அப்படின்னு எச்சரிக்கிறார். இதை கேட்ட தானவர்கள் கோபத்தோட யாகசாலையை கொள்ளையடிக்க ஆரம்பிக்கிறாங்க. கிருஷ்ண பலராம் அங்கே படையோட வந்து அவங்கள விரட்டிட்டாங்க. சாத்தியகி யாகசாலைக்கு காவல் இருந்தார். தானவர்கள் ஓடும்போது போலி புதல்விகள் நூறு பேரையும் கடத்திட்டு சட்புரத்தை நோக்கி ஓடுறாங்க. கிருஷ்ணர் பிரம்மதத்தா கிட்ட இப்போ நீங்க பயம் இல்லாம யாகத்தை நடத்தலாம்னு சொன்னார். பிரம்மதத்தா, நீங்க இருக்கிற போது எனக்கு என்ன பயம் அப்படின்னு சொல்லி அடுத்து உங்களுடைய திருப்தி தான் எல்லா யாகங்களின் பயனும் அப்படின்னு சொன்னார். நிகும்பன் மகத மன்னன் ஜராசந்தன்ட்ட, அதாவது நிகும்பன் மகத மன்னன் ஜராசந்தன் கிட்ட பிரம்மதத்தா கிட்ட இருந்து கடத்திட்டு வந்த அந்த போலி பெண்கள் பொருட்கள் இதுகளையெல்லாம் கொடுக்குறான். அங்க எல்லா அயோக்கியங்களும் அதை பங்கு பிரிச்சுக்கிட்டாங்க. பாண்டவர்கள் மட்டும் தேவ துரோகிகள்கிட்ட இருந்து நாங்கள் எதையும் பெற முடியாதுன்னு சொல்லி விலகிக்கிட்டாங்க. யாகம் அதுக்கப்புறம் மீண்டும் தொடங்குது. தடுப்பவங்களை தாக்கும் பணியில பாண்டவர்கள் நியமிக்கப்பட்டாங்க. தானவேந்திரன் நிகும்பன் யாதவ சேனை யாதவ சேனையில இருக்கிற முன்னணி வீரர்களை மாயையால அபகரிச்சு சட்புரத்துல ஒரு குகைக்குள்ள அடைச்சான். அதே போல பிரத்யும்னாவும் தானவர்களை ஆதரிச்ச அத்தனை மன்னர்களையும் மாயையால தூக்கிட்டு போய் ஒரு குகைக்குள்ள மறைச்சிட்டான். அனிருத்தன் அந்த குகைக்கு காவல் இருந்தான். பலராமர் வந்தார். தம்முடைய கலப்பையால தானவருடைய கபாலத்தை எல்லாம் வரிசையா பிளந்துட்டார். நிகும்பனை கிருஷ்ணர் தம்முடைய சக்கராயுதத்தால எரிச்சிட்டார். கைது செய்யப்பட்ட யாதவ சேனை விடுவிக்கப்பட்டது. பிரம்மதத்தாவுடைய யாகம் வந்து சிறப்பாக மேற்கொண்டு நடைபெற்றது. அதுக்கப்புறம் அத்தனை பேரும் வெற்றி முழக்கத்தோட துவாரகா திரும்புறாங்க. ஹரே கிருஷ்ணா.